இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலை திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறதா ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. இதை உங்களோட தமிழ் உணர்வாளர்கள் இயக்கங்கள் எப்படி பாக்குறீங்க? இனிமேலும் தமிழகத்துக்கு ஒரு நல்லது பிறக்கும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்களா?
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவதனால தமிழ்நாட்டுக்கு எந்த நல்லது நடந்துட போறதில்லை. அரசியல் என்பது யார் வேணால் வரலாம். ஆனால் அதற்குரிய தகுதி என்பது மக்கள் இடத்திலே தொடர்ச்சியாக வேலை செய்து மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மக்களுடைய போராட்டங்களில் கலந்து கொண்டு அரசு அடக்குமுறையில் என்னன்னு புரிஞ்ச ஒரு நபரால் தான் மக்களுக்காக பணி செய்ய முடியும், மக்களுக்காக ஒரு பங்களிப்பு செய்ய முடியும். அப்படியான ஒன்றை அவர் செய்துவிட்டு வருவார் என்றால் அது மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க முடியும். ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து முக அறிமுகத்தை வைத்துக்கொண்டு மட்டுமே நீங்கள் தேர்தலில் வந்து நின்று அதிகாரத்தை பிடித்து விடும் என்று நினைப்பது என்பது ஒரு முறையான அரசியலை கொடுத்து விடாது. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு தமிழகம் வேறாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர்களை அன்றைய இளைஞர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்பதை கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோவுக்கும் இங்கே பெரிய ஒரு மரியாதையை வந்து அந்த போராட்ட காலத்தில் கொடுக்கல. இதுதான் தமிழகத்தினுடைய மனநிலை. இன்று தமிழக இளைஞர்கள் சினிமா வேறு அரசியல் வேறு என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து ரஜினிகாந்த் போன்ற வருவதை வந்து அது பெரிய ஊக்குவிக்கலாம் மாட்டாங்க. ஆக இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாதமாக ஊடக அளவில் நடக்குமே ஒழிய அது அரசியல் லெவலில் பெருசாக வந்து வந்துட போகிறது இல்லை. அன்னைக்கு வந்து பெரிய நடிகர்கள் வந்த பொழுதெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த மாணவன் இளைஞனும் அதே ஒரு பதிலைத்தான் அரசியலை பொறுத்து ரஜினியை நோக்கி வைப்பார்கள். ஏன்னா ரஜினியுடைய பங்களிப்பு அரசியலில் ஏதும் இல்லை. இனப்படுகொலை நடந்த பொழுது எதுவும் பண்ணல அவர். ஜல்லிக்கட்டு போராட்டம் போது எதுவும் பண்ணவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஜல்லிக்கட்டுல போராட்டம் நடத்தும் பொழுது தேச விரோத சக்தி உள்ள நுழைஞ்சதா அவர் தான் பேசினார். அவரும் இந்த மாணவர்களை கொச்சப்படுத்தினதை நாங்கள் பார்த்து தான் செஞ்சுட்டு தான் இருந்திருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து நீங்கள் திரைப்பட ஒரு நடிகராக ஆதரித்து விடலாம். ஆனால் அவரை ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக பார்ப்பதற்குரிய எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதுதான் முக்கியம்.
ஸோ இலங்கைக்கு ரஜினி பயணம் மேற்கொண்டதா இருந்துச்சு. அது சில தமிழ் இயக்கங்கள் வந்து செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சுங்க. அதே மாதிரி இளையராஜா வந்து செல்ல போறதா ஒரு தகவல் வந்ததும் அதை வந்து அவரோட வீட்டை முற்றுகையிட்டாங்க. இது வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்தை தலையிடுற மாதிரி இல்லையா?
இல்லைங்க, இது வந்து ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட பேசினதோ இளையராஜா அவர்கள்ட்ட பேசினதோ அவர்கள் வந்து இந்த அரசியலை புரிந்து கொண்டு தாங்கள் செயல்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டது. இலங்கை அரசு இப்படிப்பட்ட நபர்களை பயன்படுத்திக் கொள்கிறது. இதை இதில் பலியாகிவிடக்கூடாது என்கின்ற எச்சரிக்கை உணர்வில் தான் இங்கே இருக்கக்கூடிய போராட்டங்களும் அதற்கு குறித்தான ஒரு எதிர்ப்புகளும் பதிவு செய்யப்படுகின்றன. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாமல் அரசியலாக அவர்களுக்கு பலியாடாக மாறுவது என்பதை தவிர்க்க வேண்டிய ஒரு ஒன்றை நாங்கள் சமயத்தில் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். ஆக இலங்கை அரசு தொடர்ச்சி அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்குது. அது அதில் போய் பலியிடாதீங்கன்னு தான் நாங்கள் வந்து கேட்குறோம். நாங்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.